Bro, நம்ம கன்சல்டிங் பேருங்க bro?
Sri Velavan auto consulting bro.
Sri Velavan auto consulting.
ஆமாம் ப்ரோ.
நம்ம கன்சல்டிங் எங்க ப்ரோ இருக்கு?
சேலம் ஜங்ஷன்ல ஸ்டீல் பிளான்ட் போகிற ரோட்டில் புது ரோடு பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க.
சேலம் ஜங்ஷன்ல இருந்து?
சேலம் ஜங்ஷன்ல இருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற இடத்துக்கு போகிற வழியில புது ரோடு பஸ் ஸ்டாப்லேயே இருக்குங்க நம்ம கன்சல்டிங்.
ஓகே ஓகே ப்ரோ. நம்ம கிட்ட என்னென்ன வண்டி ப்ரோ இருக்கு?
நம்மகிட்ட வந்து pickup, Bolero pickup, Tata Ace, Dost, Bada Dost, Bolero பிக்கப்லேயே பெரிய வண்டி, மேல்கட்டு வண்டி, எக்ஸ்ட்ரா லாங்கு, ஈச்சரு, எல்லா வண்டியுமே நம்மகிட்ட இருக்குங்க.
எல்லா வண்டியும் இருக்கு. ஓகே ப்ரோ. நம்ம கிட்ட தமிழ்நாடு ஃபுல்லா லோன் பண்ணி தருவீங்களா?
தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ப்ரோ. நம்ம கிட்ட இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அசோக் லைலாண்டோட தோஸ்து தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டிக்கு எஃப்சி 4 மாதம் கரண்ட்லையும் இன்சூரன்ஸ் 8 மாதத்துக்கு கரண்ட்லையும் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க இது. 2020 மாடல் வண்டி இது. 55,000 கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. இந்த வண்டியோட தொட்டி, இன்ஜின், அதே மாதிரி டயர் கண்டிஷன் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கு. எந்த ஒரு அடிபாடோ டச்சப்போ இல்லாத வண்டி தான். இந்த வண்டியோட பிரைஸ் 7,10,000 ரூபா சொல்றாங்க. ஆனால் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி வேலவன் ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வண்டி வேணும் அப்படின்னா கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி மகேந்திரா பொலிரோ பிக்கப் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்கு. எஃப்சி 4 மாசத்துக்கு கரண்ட்ல இருக்குங்க. எஃப்சி 4 மாசத்துக்கு கரண்ட்ல இருக்குங்க. 2016 மாடல் வண்டி இது. 1,10,000 கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. தொட்டிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபா சொல்றாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக விசாரிச்சுக்கோங்க. நம்ம அடுத்ததாக பார்த்துட்டு இருக்க வண்டி மகேந்திரா பொலிரோ பிக்கப் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டி வந்து செகண்ட் ஓனர்ல இருக்கு.
1,10,000 கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் 8 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. எஃப்சி 2 வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. இந்த வண்டி கண்டிஷன் பார்க்கும்போது தொட்டி ஆகட்டும், டயர், இன்ஜின் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் 2016. இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வண்டி டச்சப் இல்லாத வண்டி சூப்பராக இருக்கும். இந்த வண்டியை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் போகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா ஏசி கோல்டு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 9 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 1 வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. 2020 மாடல் வண்டி, 45,000 கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனரில் தாங்க இந்த வண்டி இன்னும் இருக்குது. வாங்கினீங்கன்னா நீங்கள் செகண்ட் ஓனராக இருப்பீங்க. வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயராகவே போட்டிருக்காங்க. பேட்டரியும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 4,60,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கோங்க. இந்த வண்டியை ஃபர்தராக இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் போகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. நம்ம வந்து அடுத்ததாக பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா ஏசி மெகா XL தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டி 2017 மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் இருக்குது. எஃப்சி 23 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 6 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. கிலோமீட்டர் 1,00,000 கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. இந்த வண்டி வந்து ஒரு கண்டெய்னராக இருக்குது. உங்களுக்கு தொட்டி வேணுனாலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக அடிபாடு இல்லாமல் டச்சப் இல்லாமல் இருக்கிற வண்டி தான் இது. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த வண்டி எடுக்கணும் அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி எல்லா வண்டியும் தெளிவாக இருக்கும். இந்த வண்டியை பற்றி என்ன டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் போகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க.
அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது TATA ACE Gold. இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்லையும் எஃப்சி 2 வருஷத்துக்கு கரண்ட்லையும் இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட கிலோமீட்டர் வந்து 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஓனர் வந்து சிங்கிள் ஓனர்ல இந்த வண்டி இருக்குங்க. இந்த வண்டி தொட்டி ஆகட்டும், இன்ஜின் ஆகட்டும், பேட்டரி, டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்கு. இந்த வண்டியோட ரேட் வந்து 4,60,000 ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டியை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் விசாரிக்கணும்னா இந்த வீடியோவில் போயிட்டு இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி அசோக் லைலாண்டோட தோஸ்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்கு, எஃப்சி ஒரு வருஷத்துக்கு கரண்ட்ல இருக்கு. 60,000 கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. 2021 மாடல் வண்டி இது. சிங்கிள் ஓனர்ல இருக்கு. வாங்குறவங்க ரெண்டாவது ஓனராக இருப்பீங்க. இந்த வண்டியோட தொட்டி, இன்ஜின் ஆகட்டும் எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு டச்சப்பும் அடிபாடு இல்லாத வண்டி தான் இந்த அசோக் லைலாண்ட் தோஸ்து. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் வேணும் அப்படின்னாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி அடிபடாத வண்டிங்க, பாருங்க, பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து ஒரு சூப்பரான வண்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். அசோக் லைலாண்டோட படா தோஸ்து தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட இன்சூரன்ஸ் 7 மாதத்துக்கு கரண்ட்லையும் எஃப்சி 7 மாதத்துக்கு கரண்ட்லையும் இந்த வண்டியோட கிலோமீட்டர் வந்து 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மாடல் 2021 மாடலுங்க. வண்டி வந்து சூப்பராக இருக்கும். எந்த ஒரு அடிபாடும் டச்சப்பும் இல்லாத வண்டி. இது வந்து கண்டெய்னராக இருக்குது. உங்களுக்கு தொட்டி வேணுனாலும் வச்சு கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி சிங்கிள் ஓனரில் இருக்குங்க. வாங்கினீங்கன்னா செகண்ட் ஓனராக இருப்பீங்க. மற்றபடி வண்டி வந்து குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை பற்றி இன்னும் டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் போகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்குங்க.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஈச்சர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய வண்டி ஈச்சர் வேணும். E2 Plus இது 10க்கு 50 வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013, சிங்கிள் ஓனரில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 8 மாதத்துக்கு கரண்ட்லேயும் இன்சூரன்ஸ் 8 மாதத்துக்கு கரண்ட்லேயும் இருக்குது. 1,30,000 கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கண்டிஷனாக தாங்க இருக்குது. எந்த ஒரு அடிபடோ டச்சப்போ இல்லாத வண்டி தான். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நீட்டாக ஓட்டிகிட்டு இருக்கலாம், அந்த அளவுக்கு கண்டிஷனாக இருக்குது. இந்த வண்டியோட ரேட் வந்து 6,10,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் போயிட்டு இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. வண்டி சூப்பரான வண்டி. இது வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்குவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாருதி சுசுகியோட ஈகோ கார் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி சுசுகியில் ஈகோ கார் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியோட மாடல் 2021ங்க, சிங்கிள் ஓனர்ல இருக்குங்க. வெறும் பெட்ரோல் இருக்குங்க, இண்டாஸ் கேஷ்லாம் கிடையாது, பெட்ரோல் இருக்கு. வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. வண்டியுமே எந்த ஒரு டச்சப்போ கீரலும் இல்லாமல் நீட்டாக தான் இருக்கு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் வெறும் 40,000 கிலோமீட்டர் தாங்க இது வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி வந்து சூப்பராக இருக்கு. இதுல ஏசி, பவர் ஸ்டேரிங் இந்த மாதிரிலாம் வந்துடும். அதே மாதிரி இந்த வண்டியோட சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் இருக்கு. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா 5,65,000 ரூபா சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டு குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு ஒரு வேளை இந்த கார் பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் ஃபர்தராக டீட்டெயிலாக விசாரிக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் போயிட்டு இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மகேந்திரா பொலீரோவோட பிக்கப் வண்டி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டி சூப்பரா இருக்குங்க. எஃப்சி 2 வருஷத்துக்கு கரண்ட்லேயே, இன்சூரன்ஸ் 1 வருஷத்துக்கு கரண்ட்லேயே இருக்கு. செகண்ட் ஓனர்ல இருக்கு. வாங்கினீங்கன்னா தேர்ட் ஓனரா இருப்பீங்க. இந்த வண்டியோட கிலோமீட்டர் 97,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டி இது. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இன்ஜின் ஆகட்டும், தொட்டி ஆகட்டும், டயர் கண்டிஷன் ஆகட்டும், பேட்டரி எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி டச்சப் இல்லாத வண்டி, வண்டி சூப்பரா இருக்கும். நீங்கள் ஒரு மகேந்திரா பொலீரோ பிக்கப் வேணும், நல்ல மாடலில் வேணும், நல்ல வண்டியை வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வண்டியை வந்து பார்க்கலாம். இந்த வண்டியோட விலை வந்து 7,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக ரேட்டை குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வண்டியை எடுத்துக்கோங்க. இது என்ன டீட்டெயிலாக விசாரிக்கணும்னா இந்த வீடியோவில் போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க.
அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி அசோக் லைலாண்டோட தோஸ்து தான் பார்த்துட்டு இருக்கோம். எஃப்சி ஒரு வருஷத்துக்கு கரண்ட்லயும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு கரண்ட்லயும் 2022 மாடல் வண்டி இது. சிங்கிள் ஓனர்ல இருக்கு. வாங்குனீங்கன்னா செகண்ட் ஓனரா இருப்பீங்க. 1,10,000 கிலோமீட்டர் இந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. வண்டி பாத்தீங்கன்னா புது வண்டி மாதிரி தாங்க இருக்கும். டயர் கண்டிஷன், தொட்டி condition, engine condition, cabin condition எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு டச்சப் இல்லாத வண்டி, சூப்பரான வண்டி. இந்த வண்டியோட விலை 8,25,000 ரூபாய் சொல்றாங்க. இது வந்து பிக்சட் ரேட் கிடையாது, கண்டிப்பா ரேட்டு குறைச்சிக்குவாங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த வண்டி பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோல போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.